டெங்கு காய்ச்சல் பாதிப்பு மற்றும் நோய் பரவல் குறித்து பொதுமக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெங்கு காய்ச்சல் எவ்வாறு ஏற்படுகிறது, அதனை தடுக்க என்ன வழிகள் என்பது குறித்து விளக்குகிறார் நமது செய்தியாளர் அனிதா. அந்த அளவிலே இந்த செய்தி அறிக்கையும் நிறைவுறுகிறது.
தமிழகத்துல டெங்கு காய்ச்சல் குறித்த அச்சம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் அதிகமா இருக்கு. இதற்கான அறிகுறி என்ன, பரிசோதனைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். ஏடிஎஸ் கொசுக்கள் தான் வந்து இந்த டெங்கு காய்ச்சலை பரப்புது. இது வந்து எங்க அதிகமா உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் சிரட்டைகள், நீங்க வந்து பயன்படுத்திட்டு தூக்கி வீசக்கூடிய கப்புகள், ஆட்டு உரல், இதுல இருக்கக்கூடிய வந்து மழைநீர்னாலையும் தண்ணீர்னாலையும் வந்து இந்த கொசுக்கள் அதிகமா உற்பத்தி ஆகுது. அடுத்ததா வந்து அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான காய்ச்சல், வயிற்று வலி, தலைவலி, மூட்டு வலி, அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியான வாந்தி, மயக்கம், களைப்பு, இதெல்லாம் வந்து அறிகுறியா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து உடல்ல அரிப்பு ஏற்படுது. இந்த அரிப்புகள் வந்து சிவப்பு புள்ளிகளாகவும் சில பேருக்கு தோன்றுது. அடுத்ததா வந்து யாருக்கு ஆபத்து அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலானோருக்கு வந்து ஏழு நாட்கள்ல இந்த டெங்கு அப்படிங்கிறது தானாவே சரியாயிருது. ஆனா சில பேருக்கு வந்து இந்த ஏழு நாட்களுக்கு அப்புறமா வந்து டெங்கு ஷாக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அதிர்ச்சி நிலைக்கு அவங்க வந்து போறாங்க. அண்ட் இதனால வந்து அவங்களோட கை கால்கள் வந்து சில்லிட்டு போறது உண்டு. அது மட்டும் இல்லாம பிளேட்லெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தட்டணுக்கள் வந்து ரொம்பவே அழிஞ்சு போறதுனால உயிருக்கே வந்து ஆபத்து ஏற்படுற ஒரு நிலையும் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா வந்து மருத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நோய்க்கு அப்படின்னு தனியான மருத்துவம் கிடையாது. ஆனா இந்த டெங்குனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ரத்த கசிவோ இல்ல குறைந்த ரத்த அழுத்தமோ இல்ல மூச்சு விடுறதுக்கு சிரமமோ இருந்ததுன்னா அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான மருத்துவம் மட்டுமே இப்ப இருக்கு. எனவே வந்து சரியான முறையான பரிசோதனைகளை முன்னெச்சரிக்கையா முன்னாடியே நீங்க மேற்கொள்றது மூலமா மட்டும்தான் இந்த காய்ச்சல் இருந்து உங்களால தப்பிக்க முடியும். அடுத்ததா என்ன மாதிரியான பரிசோதனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். Dengue I G M, N S one antigen, ELISA, P C R இந்த மாதிரியான நவீன பரிசோதனைகள்லாம் மேற்கொள்றது மூலமா உடனடியாகவே உங்களுக்கு இந்த காய்ச்சல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களால தெரிஞ்சுக்க முடியும். என்ன மாதிரியான நவீன தொழில்நுட்பங்கள்லாம் நீங்கள் வந்து பின்பற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெங்கு பரவுற மாதங்கள் அதுக்கு முன்னாடி, அதாவது மழைக்காலங்களுக்கு முன்னாடியே வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கன்ஃபியூஷியா அஃபினஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன் வகை வந்து இந்த கொசுக்களுடைய லார்வைக்கல் நிலையில் இருக்கும் போதே அதை வந்து உண்ணுற ஒரு மீன் வகை அது, அதை வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொசுக்களை மலடாக்குற சில தொழில்நுட்பங்கள் கூட இருக்கு. இதை வந்து வெளிநாட்டில் சில நாடுகளில் வந்து பின்பற்றுறாங்க. அதை மாதிரி அரசு வந்து நம்ம நாட்டிலும் அதை பின்பற்றுறது மூலமா இந்த காய்ச்சல் வந்து முழுமையாக நம்மளால நம்ம தப்பிக்க முடியும்.